தமிழ் திரையுலகில் பிரபல நடிகையாக இருந்தவர் சங்கீதா. இவரும் பாடகர் கிரிஷும் காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சங்கீதா தான் நடிக்கும் படங்களில் மக்கள் மனதில் நச்சென்று நிற்கும் கதாபாத்திரங்களை மட்டுமே ஏற்று நடித்தார். பிதாமகன் படத்தில் வித்தியாசமான ரோலில் நடித்த இவர் அந்த படத்தில் நடித்ததற்காக இவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது. நடிகை சங்கீதா மலையாள படங்களில் பிஸியாக இருந்த சமயம் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல பிரபல பின்னணி பாடகரான கிறிஷை சந்திச்சிருக்காங்க. சில மாதங்கள் இவர்கள் டேட்டிங் செய்த பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலை கோயில்ல திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. தமிழ் திரையுலகில் இருக்கும் இணைபிரியாத காதல் ஜோடிகளாகவும் வலம் வந்தார்கள். இப்படி இருக்கும் நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகவே இவர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எழுந்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அதாவது நடிகை சங்கீதாவின் கணவரான கிரிஷ் தமிழ் திரையுலகில் இப்போது வளர்ந்து வரும் நடிகையாக இருக்கும் ஒருவருடன் நெருக்கமாக பழகி வருவதாகவும் இவர்கள் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் சங்கீதா தனது இன்ஸ்டா பக்கத்தில் தன் பெயரை சமீபத்தில் மாற்றியதாகவும் சங்கீதா கிரிஷ் என்று வைத்திருந்த பெயரை தற்போது சங்கீதா ஆக்ட் என்று மாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தில் தான் கடைசியாக அவர் தன் கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அதன் பிறகு அவருடனான புகைப்படங்கள் எதுவும் இல்லை. சங்கீதாவும் பாடகர் கிரிஷும் இன்னும் ஒருவரை ஒருவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஃபாலோ செய்துதான் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இருவரும் ஒன்றாக இருக்கும் தங்களின் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் இன்னும் இன்ஸ்டா பக்கத்திலிருந்து நீக்கவில்லை. சங்கீதா மற்றும் கிரிஷின் பிரிவு குறித்து சமூக வலைதளங்களில் சில தகவல் பரவி வருகிறதே தவிர அவர்கள் இருவரும் இது குறித்து இன்னும் எதுவும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நடிகை சங்கீதா இதற்கு முன்னர் ஒருமுறை தமிழ் திரையுலகில் நடிக்க பிடிக்காது என்று கூறி சர்ச்சையில் சிக்கியதும் கவனிக்கத்தக்கது.